ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நாங்கள் யாழ்ப்பாண ஸ்டைலில் ஒரு குலசாதம் இல்லை கோவில் சோறு whatever it is என்ன வேணால் நினச்சிக்கலாம். அப்படி ஒரு விஷயத்தை வந்து செய்ய போகிறோம். அங்கே தனியாக குத்தரிசி வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ளவர் மாதிரி ஆல்மோஸ்ட் எல்லாம் கட் பண்ணியாச்சு. இனி நாங்கள் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். தேங்காய் போட்டிருக்கிறேன். அது பாத்திரம் சூடாகினதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் இதில் தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி ஒரு பானை சட்டி எடுத்து அதில் வந்து செய்ய போகிறோம். இன்றைக்கி ரைஸ் குக்கர்லாம் ஸ்கிப் பண்ணியாச்சு. ஹீட் ஆகட்டும். ஆயில் சூடாயிடுச்சு. கொஞ்சமாக வெங்காயம் தெரிக்குது. வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் பூடும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். கொஞ்சம் அவ்வளோ தேவையில்லை, ஏன்னா நாங்கள் வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இப்போ வேக வைக்க தானே போகிறோம். கொஞ்சம் வதங்கினா காணும். வெந்தயம், கடுகு, சீரகம். வாங்க இப்போ எடுத்து வச்சிருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாமே இதுக்குள்ளே வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு அப்படியே நாங்கள் வந்து கிளறி விட்டுட்டு உப்பும் பார்த்துட்டு ஒரே தான் என்ன செய்யலாம், கொஞ்சம் வதங்க விட்டுட்டு இனி அரிசி சேர்க்கலாமா. ஸோ இந்த ஸ்டேஜில் தக்காளியும் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப வதங்குறதுக்கு தேவையில்லை, வெஜிடபிளோட பச்சை வாடை போகணுங்கிறதுக்காக மட்டும்தான் கொஞ்சம் வதக்குறேன். எண்ணெயில் போட்டு அரிசி போடுறேன். வெஜிடபிள் கொஞ்சம் வதங்கிருச்சு. உப்பு ஆல்ரெடி நான் கொஞ்சம் மரக்கறி வதங்குறதுக்காக சேர்த்துருக்குறேன். ஸோ பார்த்துட்டு இனி இதுகளை வந்து சேர்த்துக்கொள்ளலாம். ஓகே, இப்போ அரிசி வந்து நான் இதுக்குள்ளே போட்டுட்டேன். இதில் இப்போ என்னென்னா, நீங்கள் எந்த கப்பில் அரிசியை வந்து அளக்குறீங்களோ அந்த கப்பில் 1க்கு 1.5 அப்படிங்கிற அளவில் நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் தண்ணியை சேர்த்து முடிச்சாச்சு. இனி இதுக்கு தேவையான தூள் வகைகளை போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி, கொஞ்சமாக மிளகுத்தூள் காரத்துக்கு, கொஞ்சம் மசாலா தூள், இனி காரத்துக்கு தகுந்த அளவில் மிளகாத்தூள். உப்பு பார்த்துக்கோங்க. இனி காரம் உப்பெல்லாம் இனி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு வந்து அப்படியே கொஞ்சமாக சிம்மில் விட்டு அப்படியே தம் பண்ணுற மாதிரியே விடுங்க, அது ஓகே இருக்கும். ஓகே, இப்போ வந்து பாயசம் செய்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. தேங்காய் பாலில் தான் நான் வந்து செய்கிறேன். ரெண்டாம் பாலை வந்து கொஞ்சம் இதில் வந்து சீனியை போட்டுட்டு அடுப்பில் அப்படியே கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது பாலில் வந்து சீனியை போட்டு நல்லா கரைச்சி விட்டாச்சு. நல்லா கொதிச்சு வருது. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நான் சவ்வரிசி சேர்க்குறேன். ஓகே, இப்போ வந்து சவ்வரிசி வந்து போட்டாச்சு. அது கொஞ்சம் வந்து கொஞ்சம் லைட்டாக திக்காகட்டும். அதில் வந்து முதலாம் பால் நாங்கள் சேர்க்க போகிறோம். இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வச்ச மாதிரி அப்படியே கொஞ்சம் தம் பண்ண மாதிரியே அந்த குலச்சாதம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த அரிசி வந்து குத்தரிசிங்கிறனால கொஞ்சம் வேக டைம் எடுக்கும் தானே, அதால். ஸோ இது வேகிறதுக்கு இடையில நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, இங்கே பாயசத்தை வச்சு எடுத்துட்டு மோர் மிளகாய் பொரிச்சு எடுத்துட்டு மீனும் பொரிக்க போகிறோம். ஸோ அதுக்கான அளவில் பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து முதலாம் பாலை சேர்ப்போம். இதில் வந்து நான் கொஞ்சம் கருவாப்பட்டையும் ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ அதுலேயும் போட்டுக்கலாம். இது கூடவே பிளாம்ஸ் கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரத்தில் அதை ஆஃப் ஆக்கிடலாம். இந்த திக்னஸ் வரணும். அந்த திக்னஸ் வந்ததுக்கப்புறமா நம்ம இறக்கிக்கலாம். நாங்கள் வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கு ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து கொஞ்சம் எலுமிச்சை சாறு, மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக மிளகுத்தூள், அதுக்கு பிறகு கொஞ்சம் மிளகாத்தூள், இதெல்லாம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற விட்டுக்கலாம். அதுக்கு பிறகு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ மீனை வந்து பொரிச்சு எடுத்துடலாம் ஒன்று. ஓகே, சுட சுட குலசாதத்தை வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், கிழங்கெல்லாம் எப்படி வெந்திருக்குன்னு சொல்லி சோறும் நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. இதுக்குள்ளே போட்டிருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஓகே. இப்போ மோர் மிளகாய் கொஞ்சம் அப்படி வச்சு அதில் நாங்கள் இந்த பப்படம் கொஞ்சம் வச்சு, இங்கே பார்த்தீங்கன்னா மீன் பொரியல், மீனும் சால மீன் பொரிச்சு எடுத்துருக்குறோம். நல்லா வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் ஒன்றா வச்சு சூடுதான்.
ஒரு தரமான சாப்பாடு. காரசாரம் கொஞ்சம் சாப்பாடுல உள்ள தூளும் அந்த மோர் மிளகாவும். இங்கே பாருங்க, தட்டை காட்டுங்க. இது ஃபுல்லாக சகான் தான். இந்த ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இனி என்னன்னா அடுத்த ஐட்டத்துக்கு வர போகிறோம். டடடாங், பாயசம். கொஞ்சம் பாயசத்தை இப்படி போட்டு, சரி, அதில் உள்ள அந்த ப்ளம்ஸ் எல்லாம் போட்டு, அடுத்த கட்டம் என்னன்னா இந்த பப்படம் இருக்குல்ல, இதை நுணுக்கி போட்டு, சரியோ, இப்போ இந்த பாயசத்தோடு சேர்த்து இந்த ப்ளம்ஸோடு சேர்த்து அப்படியே ஒரு அடி ஒன்று அடிக்க போகிறோம். சரியோ, இந்த அடி யார் அடிக்க போகிறானா பாருங்க. என்னடா சொல்லிட்டு கை அங்கே போகுதுன்னு யோசிச்சிங்கன்னா, எனக்கு இந்த இனிப்பு இதுகள்லாம் விருப்பம் இல்லை. This is specially made for my husband. இதில் நான் ஜவ்வரிசி, தேங்காய் பால், கூடவே முந்திரி, லவ் எல்லாம் சேர்த்து ஸ்பெஷலாக செஞ்சது. ஓகே, அடுத்த ப்ளாக்ல பார்க்கலாம். நீ டயர்ட் ஆயிடுச்சு, இனி இவ்வளோ தான். அடுத்த ப்ளாக்ல சந்திப்போம்.